அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்று வியாழக்கிழமை இந்த குபேர வசிய மந்திரத்தை 5 முறை சொன்னால் போதும் பணம் உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி குபேர வசிய மந்திரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அந்த மந்திரம் என்ன, எப்படி சொல்ல வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வியாழக்கிழமை இன்று இது குபேரருக்குரிய நாள், குருக்குரிய நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக வெள்ளிக்கிழமைகள்ல நம்ம எப்படி அம்பிகையினுடைய வழிபாடும் மகாலட்சுமி வழிபாடுகளும் நாம செய்வோம் இல்லைங்களா? ஆனால் வியாழக்கிழமை அன்று இந்த லட்சுமி குபேர வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை நம்மளுக்கு கொடுக்கும். இப்போ இந்த சேட்டுக்கள் வட நாட்டினவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில நம்ம எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதே மாதிரி இந்த வியாழக்கிழமை நாட்களிலும் இந்த லட்சுமி குபேர பூஜைக்கு மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவம் வந்து அவங்க கண்டிப்பா கொடுப்பாங்க. இந்த லட்சுமி குபேர பூஜை செய்த பிறகுதான் அவங்க புதுசா ஏதாவது ஒரு தொழில் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த லட்சுமி குபேர பூஜை செய்த பிறகுதான் அந்த தொழிலை வந்து ஆரம்பிப்பாங்க. அந்த ஒரு வழக்கமும் வட இந்தியர்களிடையே மிகப்பெரிய ஒரு பழக்கமாக வச்சிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்ப நம்மளுமே இதை நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. புதுசா நீங்க ஏதாவது ஒரு தொழில் தொடங்குறீங்க, சின்னதா ஒரு கடை வைக்கலான்னு இருக்கிறேம்மா, இல்ல ஒரு பொருள் வாங்கலான்னு இருக்கிறோம், வீட்டுக்கே புதுசா கொஞ்சம் அதிகமாக எக்ஸ்பென்சிவா காசெல்லாம் போட்டு நம்ம ஒரு பொருள் வாங்குறோம் அப்படின்னா கூட அதுல எந்த நஷ்டமும் நம்மளுக்கு ஏற்படாமல் இருப்பதற்கு இந்த லட்சுமி குபேர பூஜை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். முக்கியமாக சொந்தமா நீங்க தொழில் புதுசா தொடங்குறீங்க அப்படின்னா நீங்க இப்போ நம்ம அடுத்த மாசம் நான் வந்து செய்யலான்னு இருக்கிறேன், இல்ல நெக்ஸ்ட் வீக் நான் வந்து இந்த ஒரு தொழில் ஆரம்பிக்கலான்னு இருக்கிறேன் அப்படிங்கிறவங்க வியாழக்கிழமையில இந்த லட்சுமி குபேரர் படம் அப்படின்னு நீங்க இந்த சுவாமி படங்கள் விற்கக்கூடிய அந்த கடைகளில் கேட்டீங்கன்னா அவங்க லட்சுமி குபேர படம் வச்சிருப்பாங்க, அவங்க உங்களுக்கு கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து ஒரு மணப்பலகையில நீங்க வந்து அதுல தளவாழ இலை விரிச்சு அதற்கு மேல பச்சரிசியை பரப்பி அதற்கு மேல இந்த லட்சுமி குபேர படத்தை வச்சு குபேர தீபம்னு கேட்டீங்க அப்படின்னா கடைகள்ல கிடைக்கும். நீங்க வீட்டிலேயே வச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த தீபத்தையும் நீங்க ஏத்திக்கலாம். குபேர தீபம் ஏற்றுவதற்கும் நாம குபேர தீபம் ஏற்றுவதற்கும் வட இந்தியர்கள் குபேர தீபம் ஏற்றுவதற்குமே நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. நம்ம என்ன பண்ணுவோம்னா அந்த குபேர விளக்கு ஒன்றுதான், ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நெய் ஊத்தி பச்சை நிற திரி போட்டு தீபம் ஏத்துவாங்க. ஏன்னா பச்சை நிறம் அப்படிங்கிறது குபேரருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் அவங்க பச்சை நிற திரி போட்டு ஏத்துவாங்க. நாம வந்து சாதாரண அந்த பஞ்சு திரி ஒயிட் கலர்ல இருக்கக்கூடிய அந்த திரியத்தான் பயன்படுத்தும். ஆனா நீங்க வந்து பச்சை நிற திரியை வந்து தாராளமாக பயன்படுத்தி இந்த தீபத்தை ஏற்றி வச்சுக்கோங்க. நெய்வேத்தியமாக அவல் பாயாசம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால அதை நீங்க நெய்வேத்தியமாக வச்சு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி நாணயத்தால் அர்ச்சனை செய்ய வேண்டும். நல்லா சத்தமா கேட்கணும். ஒரு பிளேட்ல மேலிருந்து கீழே தூக்கி போட்டீங்கன்னா அந்த நாணயம் வந்து சவுண்டு கேட்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி 5 ரூபாய் நாணயங்கள் 108 இருந்தது அப்படின்னா அதை வச்சு அர்ச்சனை செய்யுங்க. இல்லைங்க எங்ககிட்ட கம்மியாக தான் இருக்குதுன்னா 5 ரூபாய் நாணயங்கள் எந்த அளவுக்கு இருக்குதோ அதை வச்சு நீங்க அர்ச்சனை செய்த பிறகு நீங்க தாமரை பூக்கள் இருக்கும் இல்லைங்களா, அதை வாங்கிட்டு வந்து அதுல வந்து நீங்க அர்ச்சனை செய்யலாம். இந்த தாமரை பூ அப்படிங்கிறது மகாலட்சுமி வந்து அதுல வந்து உட்கார்ந்துருப்பாங்க. இந்த குபேரருக்கு அதிபதி யாரு அப்படின்னா மகாலட்சுமி தான். அப்ப அந்த தாமரை பூவினால் நம்ம அர்ச்சனை செய்தோம் அப்படின்னாலும் நம்மளுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அப்படி அர்ச்சனை எல்லாம் முடித்த பிறகு இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பாத்தீங்களா, இந்த ஒரு மந்திரத்தை நீங்க வந்து 5 முறை சொல்லி மனமுருகி லட்சுமி குபேரரை நீங்க வந்து வழிபாடுகள் செய்யலாம். ஓம் குபேர தனாதிபாய தனம் ஆகர்ஷய ஆகர்ஷய நம அப்படிங்கிற இந்த ஒரு மந்திரத்தை 5 முறை சொல்லி நீங்க குபேரரை வழிபாடு செய்யுங்க. அம்மா எங்க வீட்டுல லட்சுமி குபேரர் படமெல்லாம் இருக்குது, ஆனா நாங்க வந்து இந்த அளவுக்கு பெரிய ப்ராசஸா எங்களால வழிபாடு செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க அந்த படத்திற்கு நல்ல வாசனை நிறைந்த மலர்கள், தாமரை பூக்கள் வச்சு நல்ல அலங்காரம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. குபேரர் தீபம் ஏத்தி வச்சுக்கோங்க. உங்களுக்கு அவல் இருக்குதுன்னா பாயாசம் செய்யற அளவுக்கு கூட உங்களுக்கு டைம் இல்லை அப்படிங்கிறவங்க அந்த அவல்ல வேற ஏதாவது இனிப்பு வகைகள் செய்து அதை வந்து நீங்க நைவேத்தியமாக வச்சுட்டு இந்த மந்திரத்தை 5 முறை சொல்லி குபேரரை வழிபாடு செய்யுங்க. எளிமையா இப்படியும் நீங்க வழிபாடுகள் வந்து செய்யலாம். நீங்க புதுசா தொழில் தொடங்கக்கூடியவர்கள் அந்த முறைப்படி குபேர பூஜை செய்து அதற்கு அடுத்து நீங்க உங்க தொழிலை ஆரம்பிச்சீங்க அப்படின்னா அதுல வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபம் அப்படிங்கிறது கிடைக்கும். அதனால வட இந்தியர்கள் ஃபாலோ பண்ற அந்த ஒரு சில விஷயங்களை இப்ப நாமளுமே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டோம். கண்டிப்பா புதுசா நீங்க தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா இதை நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வியாழக்கிழமையுமே நீங்க இந்த லட்சுமி குபேர பூஜையை ரொம்ப எளிமையா நம்ம வீடுகள்ல நீங்க வழிபாடுகள் செய்யலாம். அது ரொம்ப ரொம்ப நம்ம வீட்டுக்கு வந்து நல்லது. செல்வ வளத்தை அதிகரிக்கக்கூடியது இந்த லட்சுமி குபேர பூஜை அப்படிங்கிறது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குபேரருக்கு அதிபதி மகாலட்சுமி தேவி தான். மகாலட்சுமி தேவி கிட்ட தான் அனைத்து செல்வங்களும் இருக்கு. அதை நம்மிடத்தில் கொண்டு வந்து ஒப்படைக்கக்கூடிய பொறுப்பு யாருக்கு இருக்குதுன்னா குபேரருக்கு தான். அப்ப லட்சுமி கிட்ட இருக்கக்கூடிய செல்வத்தை என்னிடத்தில் கொண்டு வந்து சேரு அப்படின்னு நாம குபேரருக்கு உகந்த வியாழக்கிழமை நாட்கள்ல அவருக்குரிய அந்த மந்திரத்தை சொல்லி அவரை நாம வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய வறுமைகள், தரித்திர நிலைகள் நீங்கி வீட்டுல செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். நிறைய பேர் வந்து தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல இந்த பூஜைகள் செய்யலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறீங்க. தாராளமா செய்யலாம். நீங்க தொழில் செய்யக்கூடிய இடத்துல இந்த பூஜை செய்வதற்கு அங்க வாய்ப்பு இருக்குது, வசதி இருக்குது அப்படின்னா தாராளமாக செய்யுங்க. எந்த ஒரு தவறுமே இல்லை. அதுல நீங்க தொழில் செய்யக்கூடிய இடத்துல இதை செஞ்சீங்க அப்படின்னா அந்த தொழில் செய்யக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய தடைகள், தரித்திர நிலைகள் நீங்கி உங்களுக்கு செல்வ செழிப்பை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பா நம்பிக்கையோட இந்த ஒரு வழிபாட்டை நீங்க செஞ்சு பாருங்க. அதே மாதிரி இந்த ஆடி முடியவும் ஆவணியில நாம புதுசா ஏதாவது ஒரு தொழில் தொடங்கணும், எதையாவது ஒண்ண நம்ம ஆரம்பிக்கணும். இப்ப பெண்கள் என்ன நினைப்பாங்க, வீட்டுல இருந்துட்டே நம்ம ஏதாவது சின்னதா ஒரு பிசினஸ் பண்ணலாமா அப்படின்னு யோசிப்போம் இல்லைங்களா? அப்ப நீங்க என்ன பண்ணுங்கன்னா இந்த லட்சுமி குபேர பூஜை செய்த பிறகு நீங்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா நிச்சயம் அந்த தொழில்ல மிகப்பெரிய ஒரு லாபத்தையும் ஒரு சக்சஸையும் உங்களுக்கு கொடுக்கும். அதனால கண்டிப்பா இதை வந்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஏதாவது இனிப்பு வகைகளை நெய்வேத்தியமாக வையுங்க. அதே மாதிரி அந்த இனிப்பு வகைகள் நீங்க பூஜையில நெய்வேத்தியத்துக்காக வச்சதை கொஞ்சமா எடுத்து மண்ணுல இல்லைன்னா ஏதாவது ஒரு வேப்ப மரம், அரச மரம் இருந்ததுன்னா அதற்கு அடியில வைங்க. ஏன்னா அதை வந்து எறும்புகள் உண்ணும். அப்போ அந்த எறும்புகள் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா தான் உண்ட மிச்சத்தை அது வந்து சேகரிச்சு வச்சுக்கும். அதுக்கு உணவில்லாத காலங்கள்ல அதை வந்து அதுங்க சாப்பிட்டு உயிர் வாழ்ந்து கொள்ளும். அதனால அந்த எறும்புகளுக்கு உணவளிக்கும் பொழுது நம்மளுக்கு மேலும் வந்து அன்னதானம் செய்த பலனும் இதற்கு கிடைக்கும். கண்டிப்பா இதை வந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ட்ரை பண்ணி பாருங்க. உங்க வீட்டுல அந்த செல்வ வளம் கூடுவதை, பணவரவு அதிகரிப்பதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள், நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.